அவருக்கு பெரிய வெக்ஸ் ஆகுது அவருக்கு முரளிக்கு வந்து என்னடா இது, நம்ம உருவம் தான் ஒரு காரணம், நிறம், குறிப்பாக நிறத்து மேலே அவருக்கு ஒரு poo vilangu படம் வந்து ரிலீஸ் ஆகுது. மூணாவது காட்சிக்கு ஒரு பெரிய பரபரப்பாகுது. vijayakanth தம்பி நடிக்க வந்துட்டாருன்னு ஒரு இது பொருளை கிளப்பி விடுறானுங்க முரளி மேலே. பார்த்தா ஒரே கூட்டம், vijayakanth பெரிய,
விஜய் அவர்களுடைய குடும்பத்திற்கும் முரளி அவர்களுடைய குடும்பத்திற்கும் ஒரு நெருக்கம் இருக்குன்னு சொல்றாங்களே, உண்மையா?
ஆமாம், விஜய்க்கு சொந்தக்காரர் தான். மதுரையில் பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தன் டாக்டருக்கு படிக்கிறதுக்காக சென்னைக்கு வரான். அவன் படிப்பை முடிச்சுட்டு திரும்ப போகும்போது அவன் டாக்டராக போகல சார், நோயாளியாக போகிறான். எப்படியா அப்படின்னு கேட்குறாரு. காதல் சார்னு துணிப்பையி, ஒரு பேகு, ஒரு வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு நபர் அப்படி வராப்புல. டப்புன்னு அந்த பையிலேருந்து ஒரு கறி துண்டு எடுத்து ஒரு இடத்துல கடவுள் முரளி வாழ்கன்னு எழுதுறாரு. அப்படியே கோழி குஞ்சு அமைக்கிறாரு. அப்படியே அமைக்கிற வந்து அசோக் நகர் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனே யாரா நீன்ட்டு முரளி கேட்கணும். முரளியை பார்த்தோன்னே பெறல்றான், அழறான், கத்துறான். மதுவுக்கு கொஞ்சம் அடிமையாக இருந்தார். அதை தவிர தொடர்ச்சியாக புகைப்பிடித்துக்கிட்டு இருந்தார் அவர். அவருக்கு ஏதோ ஒரு டென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள். அவர் உடல் நலத்தை வந்து திடீர்னு ஒரு அட்டாக் ஆகி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நாங்கள் ஒரு நபரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். idhayam murali, அதாவது ஒரு நடிகருக்கு முன்னாடி அவருடைய படத்தை வச்சு எப்படி ரவிக்கு ஜெயம் ரவி சொல்கிறோமோ அந்த மாதிரி idhayam murali அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் சார். idhayam murali murali அவர்கள் எப்படி தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்தார் சார்?
அவருடைய தந்தை வந்து கன்னடத்தில் பிரபலமான இயக்குனர் சித்தலிங்க ஐயா. ஒரு ஒரு பத்து பதினஞ்சு படம் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து ஒரு சினிமாவில் வந்து நடிகனாகணும், ஹீரோ ஆகணும்னு ஒரு ஆசை. தன் தந்தைக்கிட்ட போய் கேட்குறதுல ஒரு கூச்சம். அதை சார்ந்து எப்படி போய் அவர்கிட்ட இருந்தால், அவரும் வந்து ஒரு பிஸியான டைரக்டரு. இப்போ எதுவாக இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட தான் கன்வே பண்ணுவாப்புல முரளி. அப்போ சொல்லும்போது எனக்கு இது மாதிரி ஒரு ஆசை இருக்குமான்னு இயல்பாகவே அவருக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை என்னென்னா, தான் கருப்பாக இருக்கிறோம் அப்படின்னு. இந்த அந்த காலகட்டங்களில் வந்து அந்த வெள்ளை வெள்ளையல்னு இருந்தால் தான் வந்து சினிமாவுக்கு வந்து ஒரு சரியான நபர் அப்படின்ற ஒரு விஷயம். அதை வந்து உடைச்சவர் ரஜினிகாந்த் தான் தென்னிந்திய மொழிகளில். அதை தாண்டி இன்றைக்கி வரைக்கும் வந்து எம்ஜிஆர் மாதிரி கலராக இருக்கிறான் பார் அப்படின்னு ஒரு சொல்கிற ஒரு விஷயம் தான் இன்றைக்கி இதுவாக இருக்குது. இல்லை கமல் மாதிரி வந்து இருக்கிறான் பார் அப்படின்ட்டு சொல்கிறது தான் வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அப்போது இவங்க அம்மா போயிட்டு யார் யாரையோ அறிமுகப்படுத்துறீங்க, நம்ம பையனை வச்சு ஒரு படம் பண்ணா என்னங்கன்ட்டு ஒரு படம் கன்னடத்தில் எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து தோல்வி படமாக அமையுது. இவருக்கு பெரிய வெக்ஸ் ஆகுது அவருக்கு முரளிக்கு வந்து என்னடா இது, நம்ம உருவம் தான் ஒரு காரணம், நிறம், குறிப்பாக நிறத்து மேலே அவருக்கு ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை. இங்கே சென்னைக்கு வராரு. அப்போ ஏறக்குறைய சென் அப்போ தான் வந்து இந்த கட்டம் நகர்ந்துருக்குது. இந்த சவுத் இந்திய படங்கள்லாம் ஒவ்வொரு ரீஜனலுக்கும் அப்போ தான் புலம்பெயர்றாங்க. இங்கே வந்து அவருக்கு வந்து தேட்டரப்போ பூவிலங்குன்னு ஒரு படம் வாய்ப்பு கிடைக்குது. வந்து குயிலி அவங்களுக்கு முதல் படம். poo vilangu படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனவுடனே அந்த படத்திற்கு முதல் காட்சிக்கு கூட்டம் இல்லை, ரெண்டாவது காட்சிக்கு சுமாரான கூட்டம், மூணாவது காட்சிக்கு ஒரு பெரிய பரபரப்பாகுது. என்னென்னா படம் நல்ல படம், vijayakanth தம்பி நடிக்க வந்துட்டாருன்னு ஒரு இது பொருளை கிளப்பி விட்றானுங்க முரளி மேலே.
பார்த்தா ஒரே கூட்டம். vijayakanth பெரிய பீக்கில் இருக்கார் அப்போது. ஏன்னா நீங்கள் உருவ ஒற்றுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா vijayakanth மாதிரியே இருப்பாப்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து காட்சி இதுவாகுது, படம் நல்ல படம் இதுவாகிடுது. அதன் பிறகு வந்து செய்திகள்லாம் இவரே கொடுக்குறாரு. வந்து vijayakanthோடைய பெரிய ரசிகன் தான் நான், அவருடைய தம்பி இல்லை, ஆனாலும் நான் வந்து ஒரு மானசீக அண்ணனாக அவரை ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்ன பேட்டியெல்லாம் தராரு. அதன் பிறகு poo vilangu தொடர்ந்து முரளிக்கு வந்து தொடர்ச்சியாக படங்கள் பண்ணாலும் ஒரு கிராஃபில் ஏற்ற இறங்க ஏற்ற இறங்குன்னு இருக்குது. இதே poo vilangu வந்து கன்னடத்தில் வந்து டப் செய்யப்பட்டு அங்கே ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகுனா அவங்க அப்பாவோட முதல் காட்சிக்கு போகும்போது மய பையனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டோடனே கூச்சப்பட்டுக்கிட்டு அவர் வந்து தேட்டருக்குள்ளே வரமாட்டேன்றாப்புல. வாடா நான் எத்தனை இது பார்த்துக்கிறேன்னா, இல்லை என்னை வந்து என்ன திட்டுவாங்களோ ஏதோ பார்த்த உடனே. அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு அப்போ யாரோ ஒரு உதவி இயக்குனர் இருந்துன்னு தள்ளி விட்றாரு, போய் உள்ளே போய் உட்கார நைனா அப்படின்ட்டு இது பண்ணி விட்றாரு. அதன் பிறகு படம் பார்த்துட்டு வந்தவங்களாம் நீங்கள் தானே அதுன்ட்டு கன்னடத்தில் சொல்லி அவரை வந்து அப்படி வாழ்த்துறாங்க. அவருக்கு பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் வருது, நம்பிக்கையே வருது அவருக்கு. சரி நம்மளே வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதே சமயம் தமிழில் வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஹீரோவாக மாறுகிறார். குறிப்பாக இங்கேயும் ஒரு கங்கைன்னு ஒரு படம், கங்கை அமரனுடைய படம் வந்து அந்த படத்தில் ஆல் சாங்ஸ் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்திற்கு பிறகு விர முரளிக்கு வந்து ஒரு பெரிய கவனமாகிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா படம் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. தொடர்ச்சியாக ஒரு தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. வந்துக்கிட்டே இருக்கும்போது அவருடைய சாய்ஸ் எங்கே போகுது அப்படின்னா, இந்த புதுமுக இயக்குனர்கிட்ட கதை கேட்டால் என்ன அப்படின்னு. உண்மையிலேயே சிறப்பான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து டாப்பில் இருக்கிற ஹீரோக்கள் யாருமே பார்த்தீங்கன்னா இந்த புதுமுக ஹீரோக்களுக்கு கதை கேட்குறதே விட்டுட்டாங்க. ஒரு படம் ஜெயிச்சவன் மேலே தான் அடுத்த படத்துக்கு கொடுக்குறாங்க. அப்பயே அந்த முரளி வந்து, ஏன்னா ஒரு படம் பண்ண டைரக்டர் ரைட்டு எப்பவுமே வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக வராங்கல்ல, எப்போ சொல்லுவாங்க வந்து திறந்து இருக்கிற காட்டில் இருக்கிற புலியை விட கூண்டில் அடைக்கப்பட்ட புலிக்கு தான் வேகம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி முதல் வாய்ப்பு தேடுறவனுக்கு எப்பவுமே வந்து ஒரு வேகம் இருக்கும், பக்காவாக பண்ணியிருப்பான். அப்படி தான் அவர் வந்து முதல் பட இயக்குநர்களுக்கு வந்து கதை கேட்டு ஓகே பண்ணுறாரு, அதில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து ஒரு ஒருத்தர் கதை சொல்கிறாரு, அந்த கதை ஓகே ஆகுது. அந்த சத்யஜோதி ஃபிலிம்ஸ்லேயே அவர் வந்து டிசைனராக இருக்கிறாரு. டிசைனராக இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி அவர் வந்து முதலாளி ஒரு கதை சொல்கிறாங்கன்றாரு. கதை நல்லா இருக்குதே அப்படின்றாப்புல. நீங்கள் யாராவது ஹீரோவை பார்த்து சொல்லணும், நம்ம இதில் வந்து முரளி கால்ஷீட் இருக்குது, இமீடியட்டாக போய் முரளிக்கு சொல்லிட்டு வா. அவர் ஒரு பெரிய அவுட்டோருக்கு போகிறாரு, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் திரும்ப வரத்துக்கு ஆகணும் போது அசோக் நகரில் வீடு அவருக்கு. ஒரு அடித்து பிடிச்சின்னு அந்த உதவி இயக்குனர் வராரு. அவருக்கு அப்போ தான் வயசாக்கு இங்கே கிளம்பிட்டு இருக்கார் ஃப்ளைட்டுக்கு. சார் இது மாதிரி சார் தியாகராஜ் சார் அமிச்சார் அப்படின்னு. அப்படிங்களா, என்ன? இல்லை இல்லைங்க கதை இல்லை, என் கால் ஷீட் அவர்கிட்ட தான் இருக்குது, நான் கிளம்புறேன், ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு. சார் இல்லை சார் இம்மிடியட்டாக ஆரம்பிக்கணும், எவ்வளோ நேரம் கதை சொல்லுவீங்க? ரெண்டு மணி நேரம் சார் அப்படின்னு. ரெண்டு மணி நேரமான்றாரு. இல்லை ஒரு மணி நேரம்ன்றாரு. ஒரு மணி நேரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க, எனக்கு வந்து நானே நெருக்கத்தில் போயிட்டுருக்கேன் ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு, ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்றாரு. சார் எப்படியாவது என் கதையை சொல்லி ஆகணும், ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் காதை கொடுத்து கேட்கல, ஒரு நிமிஷத்துலேயே அவ்வளோதான் சார், ஒரு லைன் சொல்கிறேன் சார் அப்படின்றாரு. சரி சொல்லுங்கன்றாப்புல. மதுரையில் பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தன் டாக்டருக்கு படிக்கிறதுக்காக சென்னைக்கு வரான். அவன் படிப்பை முடிச்சுட்டு திரும்ப வந்து அந்த கிராமத்துக்கு போகிறான். நான் திரும்ப போகும்போது அவன் டாக்டராக போகல சார், நோயாளியாக போகிறான் அப்படின்னு. எப்படியா அப்படின்னு கேட்குறாரு. காதல் சார்னு ஏ காரில் ஏறி உட்கார சொல்லி ஏர்போர்ட் போகிற வரைக்கும் அந்த சில முக்கியமான சீன்ஸை கேட்டவுடனே சூப்பராக இருக்குன்னு சொல்லி, ஓகே நீ அங்கேருந்து தியாகராஜ சாருக்கு வந்து ஃபோன் பண்ணி நான் சொல்லிக்கிறேன், படம் பண்ணிடலான்னா அந்த படம் தான் வந்து இதயம். நீங்கள் சொன்ன மாதிரி முரளி வந்து இதயம் முரளியாக மாறத்து அங்கே தான் வந்து.
அவர் மறைந்திருந்தாலும் இன்னும் வந்து இதயத்தில் நிறை நிறைய பேர் மனசில் நிறைஞ்சிருக்காரு. காரணம் வந்து இதயம்ங்கிற ஒரு பட்டத்தோட idhayam murali அப்படின்னு நிறைஞ்சிருக்காரு சார். அவர் என்னதான் வந்து ஒரு பின்புலத்தோட சினிமாவுக்கு வந்தாலும் அந்த நிறம் காரணமாக தாழ்வு மனப்பான்மை நிறையவே இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ஹீரோயினுக்கு ஒரு நல்ல ஏசி கார் கொடுப்பாங்க, நமக்கு வந்து இவ்வளோ தான் கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணிலாம் பேசியிருக்காரு. அது எல்லாருக்குமே அது நடக்கக்கூடிய ஒன்று தானே சார்?
இல்லை இல்லை பொதுவாக அந்த நிறத்தை வச்சு தான் வந்து இப்போ இந்த உருவ கேலின்னு இப்போ ஒரு பிரச்சனை வருங்களா, அது மாதிரி நிறத்தை வச்சு ஒரு முடிவு பண்ணுற ஒரு விஷயமா இருந்தது வந்து. அது அப்புறமா காலப்போக்கில் மாறிச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் கதாநாயகன் கூட பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கலராக இது பண்ணால் எனக்கு செட் ஆகுமா சார் அப்படின்னு வரான். இந்த எள்ளும் பச்சரிசி மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நடிங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அவருடைய கல்யாணத்துக்கே வந்து பெண் வந்து நல்ல ஒரு சிகப்பான பெண்ணு தான் வேணும் அப்படின்லாம் கூட விருப்பப்பட்டதாக வந்து ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு அவர். அதை தாண்டி அந்த இது கொஞ்ச நாள் இருந்தது. அதை தாண்டி அவருக்கான ஒரு பெண் ரசிகர்கள் உருவானாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த நிறம் தான் வந்து ப்ளஸ்ஸாக அமைஞ்சது. ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்குதான்னு அப்போ அந்த காலகட்டங்களில் ரஜினி கொடி கட்டி பறக்கிறாரு, vijayakanth வந்து வேற ஒரு லெவலில் இருக்கார், இவங்கெல்லாம் கருப்பானவங்க தானே, இவருக்கு ஏதோ ஒரு விஷயம் இருந்துருக்குது வந்து. அப்புறம் வந்து முரளியோட படங்கள் எல்லாம் ஓட ஆரம்பிச்சு அவருக்கான ஒரு ரசிகர் கூட்டம் வந்து உருவாகுது. குறிப்பாக முரளிக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன்ஸ் வந்து இதுவாகிறாங்க. அதில் ஒரு சம்பவம் வந்து ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்லாம் இருக்கும். திடீர்னு ஒரு சண்டே முடிஞ்சு மண்டே வந்து எல்லாம் பரபரப்பாக வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க. கிண்டியிலிருந்து ஆரம்பித்து அண்ணா சாலை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து செவரு இருக்கோ அங்கெல்லாம் வந்து கரியில் வந்து கடவுள் முரளி வாழ்க, கடவுள் முரளி வாழ்கன்னு எழுதியிருக்கும். எந்த முரளியை சொல்கிறாங்க, நடிகர் முரளி தானான்ட்டு எல்லார் கண்ணிலையும் அதை பார்த்துட்டு போவாங்க. அப்புறம் அது சரின்ட்டு இது யாரோ பண்ணுறாங்கன்னு க கறி தானே அது, கொஞ்சம் ஒரு மழை பெஞ்சாலும் அது இல்லையா அழிஞ்சிடும். திரும்ப அடுத்த வாரம் அதே போல் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா எல்லார் கண்ணிலையும் அது படம். முரளியே ஆளை வச்சு எழுதுறாரு இதை அப்படின்ற மாதிரி டாக்லாம் வந்தவுடனே முரளிக்கே கடுப்பாய் பத்திரிகையில் செய்தியெல்லாம் கூட வந்தது. வந்து கிசு கிசு பாணியில் வந்து இவருடைய தான் தெரியுமா, இவருடைய வேல்யூ குறையுது, இவருடைய படங்கள்லாம் தோல்வி அடையுதுன்னா ஆளை வச்சு கறிக்கட்டையை கொடுத்து அமிச்சு முரளி வந்து அங்கங்கே எழுத வைக்கிறார் கடவுள் முரளி வாழணும்னா. உண்மையிலே கடுப்பாய் போய் யார் யார் அதை பண்ணுறது, இதை அவனை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி இப்போ வந்து அதர்வாவுக்கு இப்போ இருக்காருன்னு தெரியல, முரளிக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார் சம்பத்துன்னு, இப்போ தொடர்புள்ளதாக இருக்கார், நல்ல மனிதர் அவர். அவர்லாம் அப்போ ஃப்ரெண்டு முரளிக்கு. அப்புறம் சம்பத் வாங்க இதெல்லாம் பண்ணுங்க அவங்களாம் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஆறு ஏழு பேர் வந்து டீமாக என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் மவுண்ட் ரோடு தானே கிண்டியில் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணிலேருந்து வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வாட்ச் பண்ண ஆரம்பித்தோன்னே இந்த படங்கள் அப்படியே ஒரு கேரக்டர் வரும் தெரியுங்களா, அப்படியே இருட்டில் அது மாதிரி ஒரு உருவம் வந்து ஒரு பதினோரு மணிக்கு வந்து ஒரு பை, துணி பை, ஒரு பேகு, ஒரு வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு நபர் அப்படி வராப்பில், ஒரு ஒரு யங்ஸ்டர் தான். டப்புன்னு அந்த பையிலேருந்து ஒரு கறித்துண்டு எடுத்து ஒரு இடத்துல கடவுள் முரளி வாழ்கன்னு எழுதுறாரு. அப்படியே கோழி குஞ்சு அமைக்கிறாரு. அமைக்கணும் வந்து அசோக் நகர் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனே யாரா நீன்ட்டு முரளி கேட்டோம். முரளியை பார்த்தோன்னே பெறல்றான், அழறான், கத்துறான். அப்படிப்பட்ட ஒரு ரசிகன் வந்து அப்போ புரிஞ்சு போச்சு இவருக்கு, நம்முடைய தீவிர ரசிகன் ஒருத்தன் இது யாரும் எதிரிகளை வேணும்னே யாரும் பண்ணல. அப்புறம் எழுந்து உட்கார வச்சு அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்து, யார் நீன்னோடனே மதுரை பக்கத்தில் ஒரு கிராமம், உங்களுடைய மிக தீவிர ரசிகன், எனக்கு வேறு வேலை தொழில் இல்லை சார், நான் வந்து ஒரு மூட்டை ஒரு பை நிறைய கறி எடுத்துன்னு வந்துடுவேன், இதுக்குன்னே பஸ்ஸு பிடிச்சி கவர்மெண்ட் பஸ்ஸு பிடிச்சி வந்து இறங்கிட்டு இதெல்லாம் நைட்டு பூரா எழு எழுதிட்டு காலையில் கிளம்பி ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னு முரளி கண்ணீர் விட்டு அழுது, என்னையா நீ அப்படின்னு சொல்லி புட்டு இம்மிடியட்டாக வந்து காரில் ஏற்றிக்கிட்டு அந்த ஊருக்கு போய் பார்த்தா ஒரு சின்ன ஒரு கிராமம். அப்புறம் பார்த்தா ஒரு தம்மா துண்டு வீடு, வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே அந்த பத்திரிகைகளில் வர விளம்பரம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி அப்புறம் ஊர் ஜனங்கள்லாம் முரளி வந்துட்டாருன்னு, சார் பொழுதுனைக்கும் உங்கள் பேச்சு தான் சார் இது பண்ணுவாங்க சார். அப்போல்லாம் வந்து இப்போ பிரிண்ட்டு போடுற மாதிரியான வசதியெல்லாம் இல்லை. அப்போ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி விற்கும், நடிகர் நடிகர்களுடைய ஸ்டிக்கர் விற்கும், அது மேலே வச்சு அயன் பண்ணால் அது ஒட்டிக்கும்.
ம் அயன் பண்ணால் அது ஒட்டிக்கும் சார்.
அது மாதிரி ஒவ்வொரு சட்டையிலையும் அது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டினோடனே பேஜாராகி உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருப்போ, சரி அவன் சுற்றி இருந்தவங்களாம் பார்த்து ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி சொல்லணும்னு அங்கேயே ஒரு சின்ன பலசரக்கு கடை ஒன்று ஆரம்பித்து கொடுத்து இவருடைய செலவில் முன்ன வந்து ஏதாவது கறிக்கட்டையோடு மெட்ராஸில் பார்த்தனா தொலைச்சிடுவேன் ராஸ்கல்னு சொல்லி அப்படி வந்து விட்டுட்டு வந்தவரை வந்து அது ஒரு பெரிய விளம்பரமாக கூட அவர் செஞ்சுக்கல. வந்து நினச்சிருந்தா இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் செஞ்சால், பத்தாயிரம் ரூபாய்க்கு உதவி பண்ணால் கூட ஒரு கோடி ரூபாய்க்கு விளம்பரம் செஞ்சுக்கிற காலகட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை சைலண்ட்டாக பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் தெரிஞ்ச பிறகு போய் சொன்ன பிறகு, ஆமாண்ணா ஏண்ணா இதை கேட்குறீங்க, நான் கூட யாரோ நினச்சேன், ரொம்ப இதுவாக இருந்ததுண்ணே அப்படின்ட்டு இடையெல்லாம் வந்து இந்த வரவழைச்செல்லாம் இங்கே பார்த்து விசாரிச்செல்லாம் அனுப்புகிறான். அப்படி ஒரு ரசிகர்கள் மீது, மீடியாக்காரர்கள் மீது ஒரு தங்கமான மனது கொண்டவர் வந்து முரளி.
சார், இந்த பத்திரிகையாளர்கள் கூட அப்படின்னு சொல்லும்போது சொன்னேன் சார், அவர் ரொம்பவே இயல்பாக எல்லாரும் கூட நெருங்கி பழகக்கூடியவர், குறிப்பாக பத்திரிகையாளர்கள் கூடிய வரக்கூடிய ரசிகர்கள் கிட்ட அப்படிங்கிறாங்க. அப்படி ஏதாவது உங்கள் சம்பவம் ஞாபகம் இருக்கா?
இல்லை, அவர் பொதுவாகவே நிறைய வந்து ப்ரெஸ் மீட்டு இதெல்லாம் வைப்பார். அவர் படம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்.
இப்போ நம்ம ஒரு சாப்பாடு எடுத்து பஃபேல சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா, ஒரு மற்ற நடிகர்கள் வந்து ஒரு சம்பிரதாயத்துக்காக எடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அது ஒரு சில சமயம் அதில் வந்து ஒரு இது தெரியும், ஒரு இடத்துல சாப்பிட்ற இவர் பர்டிகுலராக வந்து அப்படியே கையை போட்டு இது பண்ணி இது நல்லா இருக்குது, நீங்கள் இதை வச்சுக்கிறத மீனை வச்சுக்கலாமே அப்படின்ட்டு அவரே கொண்டு வந்து வைப்பாப்புல. ஒவ்வொரு இதுலையும் எடுத்து சாப்பிடுவார். அண்ணா நீங்கள் வந்து இதை சாப்பிடாதீங்க, உங்க உடம்புக்கு ஒத்துக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லணுன்றதுக்காக இருக்காது, உண்மையாகவே வந்து சொல்லுவாப்புல. அப்போ ஒரு வார பத்திரிகையில் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பேர் சொல்ல விரும்பல, நான் ஒரு ஒரு நிருபர் இறந்துட்டார். அது ஒரு பிரபலமான பத்திரிகை. அது அவர் என்ன நினச்சார், பிரபலமான பத்திரிகையில் வேலை பார்த்ததுனால இவர் நல்ல சம்பளத்தோட ஓஹோன்னு இருப்பார்னு நினச்சிட்டாரு பொழுது. அந்த இறப்பு செய்தி கேட்டவுடனே அவர் நம்ம கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்டுபுரம் தாண்டி ஒரு ஏரியாவில் தான் அவர் இருந்தார். போய் சந்து பொந்துலாம் நுழைஞ்சு என்னங்க இப்படி எங்கெங்க கூட்டம் போகிறீங்கன்னு பார்த்துட்டு ஒரு குடிசை வீடு, சென்னைக்குள்ளே குடிசை பார்க்கறது இப்போ பார்க்க முடியாது. அப்போ வந்து உண்மையில தாரத்தாரையாக கண்ணீர் வடிச்சாப்புல. என்னங்க எங்களை பற்றிலாம் இப்படி எழுதிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஒவ்வொரு பிட்டும் வந்து ஒரு சின்ன செய்தி பிட்டு செய்தின்னுவாங்க, அது எல்லாம் எங்கள் வளர்ச்சிக்கு பொதுவாக அதெல்லாம் ஒரு ஏனியாக ஒரு கிராஃபாக இருக்குது. ஆனால் இப்படியே ஒரு கட்ட கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அப்போ தன்னுடைய பிஆர்ஓவை கூப்பிட்டு இது மாதிரி வந்து பத்திரிகையாளர் உண்மையாக யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து, ஏன்னா அப்போ வந்து நிறுவனம் இல்லாமல் ஃப்ரீலான்சராலாம் பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கான குழந்தைங்களுக்கு கல்வி செலவு மருத்துவ செலவு ஏதாவது இருந்ததுன்னா தயவுசெய்து என்கிட்ட சொல்லுங்கண்ணே, நான் சம்மந்தப்பட்ட இதுலேயே கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளருடைய பத்திரிகையாளருக்கு ஒரு சினிமா பத்திரிகையாளருக்கு பொண்ணு தர மாட்டேன்ட்டாங்க. அவர் வந்து முரளிக்கு ரொம்ப தோஸ்ட் அவர். அப்போ வந்து ஏன்னா சினிமா பத்திரிகையாளர் சினிமாக்காரன்னு நினச்சிட்டாங்க, எங்கே போனாலும் பொண்ணு தர மாட்டேன்ட்டாங்க. அப்போ காஞ்சிபுரத்துலேயே அது வந்தவாசிலேயே வந்து அவருக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டாரு. பொண்ணு பார்த்துட்ட உடனே யாராவது ஒருத்தர் வந்து நம்பிக்கையாக கேரண்டி கொடுங்கன்னுவாங்கல்ல, அது மாதிரி அந்த காலத்தில் சொல்லும்போது முரளிக்கிட்ட நான் வா நண்பா நான் கூட்டு போகிறேன்ட்டு ஒரு அந்த காண்டசான்னு ஒரு கார் இருக்கும், பெரிய பிளைமவுத் கார் மாதிரி, அந்த காரை இவரே டிரைவ் பண்ணிக்கிட்டு வந்தவாசின்னு நினைக்கிறேன் போயிட்டாப்புல. போனோடனே அங்கே போய் இறங்கினோடனே ஊரே அல்லோகலப்படுதான், முரளி வந்து இறங்கிட்டாருன்னு இவர் கூட்டம் போயிட்டார். நீங்கள் தானே கேரண்டி கேட்டீங்க அப்படின்னு உள்ளே போக தான் அதுக்குள்ள விஷயம் தெரிஞ்சு அங்கங்கே தெப்ப தெப்பையாக வந்துட்டுக்கிறாங்க. வந்துட்டேன் இது பண்ணிட்டு இது மாதிரி சோ அண்ட் சோ ஒரு நல்ல டைப்பு, நான் உறுதி தரேன், எந்த பத்திரத்தில் நீங்கள் கையெழுத்து போடணும் அப்படின்னு அவ பெண் வீட்டுக்காரங்களே ரொம்ப இதுவாகி போய் அதெல்லாம் நான் கட்டி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வந்து சும்மா அப்படியே ஒரு ச ஜாலியாக வந்து சர்பத்து கர்ப்பத்தை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அந்த காரே வந்து கவுந்து கரப்பாம்பூச்சி மாதிரி ஒரு க கழனியில் விழுந்து அப்புறம் அந்த ஒன்றும் ஆகலை பெருசாக. அப்புறம் அந்த அங்கே வயலில் வேலை பார்த்தவங்களாம் வந்து பார்த்ததுக்கு முறை முரளின்னு சும்மா ஒரு சின்ன இதுதான் அது. அந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் அந்த பத்திரிகையாளர் சொல்லியிருந்தார். அது அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஃபேமிலியோட ஒரு ஒன்றி போகிற ஒரு நபர் வந்து முரளி.
ரசிகராக இருக்கட்டும், தன்னை பார்க்க வரக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாருக்கூடயும் நெருக்கமாக பழகக்கூடிய ஒருத்தராக இருந்திருக்காருன்னு சொல்கிறீங்க.
நெருக்கமாக நெருக்கமாக பழகக்கூடியவர். ஆமாம்
பட் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த நிறத்தெல்லாம் உடச்செறிஞ்சு வெற்றி கண்டார். அதை தான் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்னு பாட்டாக கூட வச்சுருந்தாரு சார்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட முரளி அவர்களுடைய கடைசி வாழ்க்கை, ஐ மீன் வாழ்க்கையோட கடைசி பக்கங்கள் எப்படி சார் இருந்தது?
இல்லை, அது வந்து என்ன மதுவுக்கு கொஞ்சம் அடிமையாக இருந்தார். அதை தவிர தொடர்ச்சியாக புகைப்பிடித்து இருந்தார் அவர். நம்ம ஆட்கள்லாம் கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஸ்மோக் நிறைய பண்ணாதீங்க அப்படின்னு. அவருக்கு ஏதோ ஒரு டென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள், குறிப்பாக அந்த ட்ரிங்க்ஸும் அந்த புகையும் போய் தான் வந்து அவர் உடல் நலத்தை வந்து திடீர்னு ஒரு அட்டாக் ஆகி அவருடைய மரணம்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்னையா நல்லா தானே இருந்தார் அப்படின்ட்டு அவ்வளோ புதுமுக இயக்குநர்கள் வந்து உதவி இயக்குநர்கள் வந்து கண்ணீர் வடித்தாங்க. அதை தாண்டி வந்து அப்படி ஒரு தங்கமான மனிதர் அவர்.
எஸ் சார், கண்டிப்பாக அவருடைய மகன் உள்ள சினிமாக்குள்ளே வர்ற காலங்களில் இறந்து போயிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பானா காத்தாடி.
ஆமாம், அவருடைய முதல் பட செய்தி பானா காத்தாடி. அதுக்கு முன்னாடி கூட ஒரு படம் வந்திருந்தது. அந்த படத்தில் வந்து பத்திரிகையில் வந்த செய்தியெல்லாம் வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தார். தனக்கு நடிகர் சங்கத்தில் ஒரு விழா நடந்தபோது அப்போ வந்து சக நடிகைகள் இவர் கூட நடித்தவங்ககிட்டலாம் காமிச்சிட்டு இருந்தார், என் பையன்தான் என் பையன்தான் அப்படின்ட்டு. அப்படி ஒரு தன் மகன் மேலே வந்து ஒரு அன்பாக இருந்தவர் அவர் வந்து
அதை முழுவதுமாக தன்னோட மகனுடைய வெற்றிகளில் பார்க்காம மறைந்து போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தியாக இருக்குது சார்.
மறைந்து போயிட்டார். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, முரளி அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் ஒரு அண்ணன் தம்பி உறவுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய் அவர்கள் விஜய் அவர்களுடைய குடும்பத்திற்கும் முரளி அவர்களுடைய குடும்பத்திற்கும் ஒரு நெருக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
முரளியோடைய இன்னொரு மகன் வந்து விஜயோடைய அங்கிள்னு சொல்லக்கூடிய அந்த பிரிண்டோ, ஜான் பிரிண்டோ, அவருடைய மகளை வந்து திருமணம் செஞ்சுருக்காரு. அந்த வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு
ஓ எஸ், அவர் வந்து எஸ்ஏசியோட சொந்தக்காரராக இருக்கா?
எஸ்எஸ்சியோட சொந்தக்காரர் அவர். எஸ்எஸ்சியோடைய ஆரம்ப கட்ட கால வளர்ச்சிக்கு வந்து அவர் பெரிய உறுதுணையாக இருந்திருக்காரு. மாஸ்டர் படத்துடைய ஆரம்ப கால ப்ரொடியூசர் அவர் தான் வந்து. தமிழ்லேயே ஒரு ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணியிருக்காரு வந்து. பிரிட்டோ, ஆமாம், அவர் கல்வி நிறுவனம்லாம் வச்சுருக்காரு. அவர் தன் மகளுக்கு வந்து முரளியோடைய மகனை தான் வந்து மாப்பிள்ளை ஆக்கியிருக்காரு.
ஓ, அதன் காரணமாக விஜய் குடும்பத்திற்கும் முரளி இல்லை சார், நான் நிறைய யூடியூப் தம்ப்நெயிலெல்லாம் பார்த்தேன் சார், விஜயும் முரளியும் சொந்தக்காரர்கள் அப்படிலாம் போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் இந்த ஆமாம், இப்படி ஒரு ஒரு சுற்று சுற்றின்னு வருது இந்த உறவு முறை. அதாவது இந்த ஒன்று விட்டு பங்காளிங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு நேரடியான ஒரு உறவு முறை இல்லை. எதுவாக இருந்தாலும் ஆமாம், ஓகே தான், அது விஜய்க்கும் சொந்தக்காரர் தான்.
ஓகே சார், சினிமாவில் சில வரலாற்றுகளை படைச்சிட்டு போவாங்க. அந்த வகையில் கருப்பு வந்து நிறம் வந்து ஒரு தடையல்ல வெற்றிக்கு அப்படின்னு எடுத்து காட்டினவங்கள முரளி அவர்களும் ஒருத்தர் சார். அவரை பற்றி தெரியாத நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.